வணக்கம், இது IBC தமிழின் இன்றைய அதிர்வு. இன்றைய நாளும் மிக முக்கியமான ஒரு சில விடயங்கள் தொடர்பாக பேசப் போகிறோம். குறிப்பாக உங்களுக்கு தெரியும், இந்த பிள்ளையான் தொடர்பாகவும் இனிய பாரதி தொடர்பாகவும் பல்வேறு கருத்துக்கள் பல்வேறு காலகட்டங்களில் வெளியாக இருந்தது. குறிப்பாக இப்போது இரண்டு பேருமே சிறையில் இருக்கிறார்கள். இவர்களுடைய சிறை தொடர்பாக கடந்த காலங்களில் இவர்கள் கிழக்கில் நிகழ்த்தி இருக்கக்கூடிய அட்டூழியங்கள் தொடர்பாக, கொலை சம்பவங்கள் தொடர்பாக பல்வேறு சாட்சிகளின் அடிப்படையில் இவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்களை தொடர்ந்து இவர்களுடைய சகாக்களாக செயற்பட்டவர்களும் கைது செய்யப்பட்டு வருகிறது உங்கள் எல்லோருக்குமே தெரியும். இப்படி இருக்கக்கூடிய நிலையில் நேற்றைய நாள் கூட மட்டக்களப்பினுடைய காத்தான்குடியில் ஒரு நபர் கைது செய்யப்பட்டார். இவருடைய கைது தொடர்பாக அரசு தரப்பினுடைய விளக்கம் அல்லது போலீஸ் அதிகாரிகளுடைய சாட்சியங்களின் அடிப்படையில் இப்படியான ஒரு செய்தி பகிரப்படுகிறது. பிள்ளையான் என்ற முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சி. சந்திரகாந்தன் செய்யப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் கொலைகளில் முக்கிய துப்பாக்கிச்சூடு நடாத்திய பிள்ளையானின் சகாவான முகமது சாஹித் என்பவரை மட்டக்களப்பு காத்தான்குடியில் அவரது வீட்டில் வைத்து புதன்கிழமை மாலை CID-யினர் கைது செய்துள்ளதாக போலீஸ் உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்திருப்பதாகவும், இது தொடர்பான கைதுகள் தொடரும் என்று சொல்லியும், அசாத் மௌலானா விரைவில் நாட்டிற்கு அழைத்து வரப்போகிறார் என்று சொல்லியும் அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த செய்தியை பகிர்ந்தது ஒரு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர். அவர் தனக்கென்று வைத்திருக்கக்கூடிய ஒரு குழுவிலே இதனை பகிர்ந்திருக்கிறார். இந்த விடயம் தொடர்பாக நாங்கள் பார்க்கிற போது உண்மையிலேயே இது பிள்ளையானுடைய சகாவா என்ற கேள்வியும் இவர் யார் என்ற கேள்வியும் எழுகின்றது. அப்படியாக தேடப்படுகின்ற போதுதான் இந்த முகமது சாஹித் என்பவர் உண்மையில் பிள்ளையானோடு இருந்து செயற்பட்டாரா, பிள்ளையானுக்கு சார்பாக பிள்ளையானுடைய ஏவலாளராக செயற்பட்டாரா, இப்படியான கேள்விகளுக்கான பதில்களை தேடி நகருகிற போது இதில் கிடைக்கப்பெற்ற சில உண்மைகள் கொஞ்சம் அதிசயமாக இருக்கிறது. குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் இந்த முகமது சாஹித்துக்கும் பிள்ளையானுக்கும் தொடர்பு இருக்கிறதா என்ற ஒரு கேள்விக்கு இல்லை. இவர் திரிபோலி என்று சொல்லக்கூடிய துணை இராணுவ குழுவினுடைய ஒரு உறுப்பினர். அந்த திரிபோலி என்று சொல்லக்கூடிய துணை இராணுவ குழு 2008 2009 கால பகுதியிலே மிக மோசமாக கிழக்கில் கொலைகளை செய்த அமைப்பு என்று அடையாளப்படுத்தப்பட்ட அந்த அமைப்பினுடைய ஒரு உறுப்பினர் இவர். அதே போல பிள்ளையானும் அந்த அமைப்பில் சம்பந்தப்பட்டவர். அவ்வளவுதான் இவர்களுக்கிடையே இருக்கக்கூடிய தொடர்பு. அதாவது திரிபோலியிலே ஏராளமான முஸ்லிம் அமைப்புகள் இருந்ததாக சொல்லப்படுகிறது. அதே போல பிள்ளையானுடைய குழு இருந்தது. இன்னும் சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் இராணுவ புலனாய்வாளர்கள் இருந்தார்கள். இவர்கள் எல்லோருமாக சேர்ந்து அந்த அட்டூழியங்களை கிழக்கில் நிகழ்த்தியதாக தான் சொல்லப்படுகிறது. இப்போது முகமது சாஹித் நேற்றைய நாளில் காத்தான்குடியில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவரை பிள்ளையானுடைய சகா என்று வெளி உலகிற்கு அம்பலப்படுத்தினாலும் உண்மையில் இவர் பிள்ளையானுடைய சகாவா என்று கேட்டால் இல்லை என்று பதில் சொல்லலாம். இதற்கு நல்ல ஒரு உதாரணத்தை சொல்லிக் கொள்ளலாம். பிள்ளையான் குழுவிலே இருந்த சாந்தன் என்பவர் கொலை செய்யப்படுகிறார். அவருடைய மனைவி ஆரையம்பதி பிரதேச சபையிலே ஒரு உறுப்பினராக இருந்திருக்கக்கூடியவர் உங்களுக்கு தெரியும் என்று நினைக்கிறேன். அவரை கொலை செய்தது இந்த முகமது சாஹித் என்று சொல்லப்படுகிறது. ஆக பிள்ளையானுடைய குழுவிலே இருந்த ஒரு நபரை சுட்ட ஒரு கொலையாளிதான் இந்த முகமது சாஹித் என்கிற போது பிள்ளையானுடைய குழுவிலே அவர் இருந்தார் என்று இந்த கதைகள் பேசப்படுவது எந்த அளவுக்கு பொருத்தமானது என்ற ஒரு கேள்வி இருந்து கொண்டிருக்கிறது. அதே போல சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் இந்த திரிபோலி குழுவில் இருந்திருக்கக்கூடியவர்களை அரசு புலனாய்வு கட்டமைப்பு வேறு விதங்களாக பயன்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக இந்த முஸ்லீம் அமைப்புகளில் இருக்கக்கூடியவர்களை சுட்டுத் தள்ளுவதற்காக பிள்ளையான் போன்றவர்கள் பயன்படுத்தப்பட்டார்கள். அதே போல பிள்ளையான் குழுவில் இருக்கக்கூடிய ஒரு சிலரை கொலை செய்வதற்காக அந்த முஸ்லீம் அமைப்புகளில் இருந்த ஒருவரும் பயன்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். அப்படியானவர்கள் தான் இங்கும் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த நேரத்திலே நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு விடயம் மிக முக்கியமாக அறிந்து கொள்ள வேண்டும், இது தொடர்பாக தேட வேண்டும். இப்படியெல்லாம் இருக்கிறது. ஒரு செய்தியை செய்தியாக கடந்து செல்ல முடியாது. இதன் பின்னணி என்ன என்பது தொடர்பாக ஆராய வேண்டும். அப்படியாக வருகிற போது இப்போது கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த முகமது சாஹித் சாந்தன் என்பவரை கொலை செய்ததாக சொல்லப்பட்டது. அந்த சாந்தன் என்பவர் தான் ஜோசப் ராஜசிங்கம் அவர்களுடைய கொலை வழக்கில் நேரடியாக சம்பந்தப்பட்டவராக காணப்படுகிறார். ஆகவே தடயங்களை சாட்சியங்களை அளிக்கின்ற வேலைகளில் இப்படியானவர்கள் பயன்படுத்தப்பட்டார்கள் என்பதுதான் ஒரு மறுக்க முடியாத உண்மையாக இருக்கிறது. இந்த விவகாரத்தில் இன்னும் ஒரு விடயம் இருக்கிறது. குறிப்பாக அவருக்கு மேற்கொள்ளப்படுகின்ற அந்த விசாரணைகளில் இவரிடம்தான் ஜோசப் ராஜசிங்கம் அவர்களை சுட்டுக் கொல்வதற்கு பயன்படுத்தி துப்பாக்கி இருந்ததாக சொல்லப்படுகிறது. இது தொடர்பான நிறைய விடயங்கள் இப்போது இனி வரக்கூடிய காலங்களில் வெளிச்சத்திற்கு வரப்போகிறது. இன்னமும் காத்தான்குடியில் கைதுகள் இடம்பெற இருக்கிறது. இன்றைய தினமும் அதற்கான சாத்தியப்பாடுகள் இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. ஆகவே இந்த விவகாரம் தொடர்பாக பல்வேறு விதமாக பல்வேறு கோணங்களில் ஆராய வேண்டிய தேட வேண்டிய தேவை ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது. கிழக்கில் கொலைகளை செய்தது பிள்ளையான் மாத்திரமல்ல, திரிபோலி என்ற இந்த துணை ராணுவ குழு எப்படி செய்தது, பிள்ளையானுடைய குழு எப்படி செய்தது, கருணாவினுடைய குழு எப்படி செய்தது, இதையெல்லாம் நாங்கள் ஆராய வேண்டிய தேவை இருக்கிறது. அதே போல ஊர்காவற்படை என்னென்ன எல்லாம் செய்தது, இப்படியெல்லாம் நிறைய கேள்விகள் இருக்கிறது இல்லையா? இந்த கேள்விகளுக்கான பதில் யாரிடம் இருக்கிறது என்று சொன்னால் அரசனுடைய பக்கமாக இருக்கிறது. ஆக இந்த விவகாரத்தில் அரசு தரப்பு ஒரு சரியான பாதையை நோக்கி நகர்கிறது என்ற ஒரு கேள்வி இருந்தாலும் இப்படியான சில கருத்துக்கள் எப்படியாக இது மடைமாற்றப்பட போகிறதா என்ற கேள்வியும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆக பல இடந்தெரியாத கொலைகளை செய்தவர்கள் இப்போது கைது செய்யப்படுகிறார்கள். வரவேற்கப்பட வேண்டிய ஒரு விடயம். குறிப்பாக அரசு தரப்பினுடைய இந்த நகர்வுகள் வரவேற்கப்பட வேண்டியது. கொலைகள் செய்தவர்கள், குற்றம் செய்தவர்கள், கொடூரமான மனித வேட்டையாடியவர்கள் ஒவ்வொருவரும் தண்டிக்கப்பட வேண்டும், அடையாளப்படுத்தப்பட வேண்டும் என்பதில் மாற்று கருத்துக்கள் இருந்துவிட முடியாது. அதே சம நேரத்திலே இன்னும் ஒரு கைது நேற்றைய நாளில் கொழும்பில் இடம்பெற்றிருப்பதாக சொல்லப்படுகிறது. நடராஜா என்று சொல்லக்கூடிய இனிய பாரதியினுடைய சகா கைது செய்யப்பட்டிருக்கிறார். குறிப்பாக அவர் திருகோணமலையிலே இருக்கிறார் என்ற பெயரிலே புலனாய்வு கட்டமைப்பு அங்கு சென்றிருந்த போது அவரை கைது செய்ய முடியவில்லை. அதன் பின்பதாக இவர் கொழும்பிலே ஒரு விடுதியிலே தங்கியிருந்தார். வெளிநாடு ஒன்றுக்கு தப்பிச் செல்வதற்காக தங்கியிருந்ததாகவும் அப்படி தங்கியிருந்த போது அவர் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதே போல பிள்ளையானினுடைய குழுவிலே இருந்து இனிய பாரதியினுடைய சகாவாக இருக்கக்கூடிய வெள்ளையன் என்று சொல்லக்கூடிய மிக முக்கியமான குற்றவாளி மிக நீண்ட நாட்களாக தேடப்படுவதாக சொல்லப்படுகின்ற இவர் கட்டாருக்கு தப்பிச் சென்று விட்டதாகவும் சொல்லப்படுகிறது. ஆக இந்த விவகாரம் இன்னும் சூடுபிடிக்க வேண்டும், இன்னும் அதிகமான தேடல்கள் இருக்க வேண்டும், நிச்சயமாக கொலையாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதில் மாற்று கருத்துக்கள் இருந்துவிட முடியாது. அதே போலதான் அம்பாறையில் இருந்து கிடைக்கக்கூடிய சில தகவல்கள் சொல்லுகிறது. குறிப்பாக இலங்கை தமிழரசு கட்சியிலே இருக்கக்கூடிய ஒரு பிரபலமாக அல்லது வளர்ந்து வரக்கூடிய ஒரு அரசியல்வாதியாக இருக்கக்கூடியவருக்கும் இனிய பாரதிக்கும் மிக நெருக்கமான தொடர்பு இருப்பதாகவும், இனிய பாரதியோடு மிக நெருக்கமாக செயற்பட்டவர் அவருடைய சகோதரன் தான் இப்போது தமிழரசு கட்சியிலே ஒரு முக்கியமான பொறுப்புக்கு அழைக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகின்ற விடயங்கள் எல்லாம் மக்களிடையே பெரும் விமர்சனங்களை ஏற்படுத்தி இருக்கிறது, விசனங்களை ஏற்படுத்தி இருக்கிறது. ஆக தமிழரசு கட்சியில் இருக்கக்கூடிய ஜோசப் ராஜசிங்கம் போன்றவர்களை கொலை செய்தவர்களுடைய கூட்டிலே இருக்கக்கூடிய ஒருவரை எப்படி அந்த கட்சி உள்வாங்கியது என்ற ஒரு கேள்வியை அவர்கள் கேட்கிறார்கள். இதற்கான பதிலும் யாரிடமும் இல்லை. ஆனாலும் உண்மைகள் கண்டறியப்பட வேண்டும் என்பதில் மாற்று கருத்துக்கள் இருந்துவிட முடியாது. இனிய பாரதியினுடைய பினாமைகள் இன்னமும் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அவர்கள் தொடர்பான தகவல்களை தேடிக் கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அங்கிருக்கக்கூடிய தகவல்கள் எப்படியாக இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த விவகாரம் எந்த அளவுக்கு மாற்றப்பட போகிறது என்ற ஒரு கேள்விதான் இன்னமும் எல்லோரிடமும் எழுந்து கொண்டே இருக்கிறது என்பதனையும் இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்ளலாம். இப்படியான சம்பவங்கள் இடம்பெறுகிற போதுதான் கிழக்கிலே மனித வேட்டையாடியவர்கள் தொடர்பாக கரிசனைகள் இந்த அரசு கொள்ளுகிறது என்ற அடிப்படையில் இதனுடைய முழுமையான விசாரணைகள் இடம்பெற வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. ஆகவே அந்த தரப்பில் இருந்து விடுக்கப்படக்கூடிய கோரிக்கை, இந்த விவகாரங்களுக்கே உங்களுக்கு தெரிந்தவர்களாக யாரும் இருந்தால் பாதிக்கப்பட்டவர்கள் சாட்சியங்களை சொல்லுங்கள், உங்களுடைய கதைகளை வெளியுலகுக்கு கொண்டு வாருங்கள். அதன் மூலமாக இந்த நீதி கிடைக்கப்பெற வேண்டும். உங்களில் உங்களை சார்ந்தவர்கள் கொல்லப்பட்டிருக்கலாம், கொன்றவர்களை உங்களுக்கு தெரியும். இவ்வளவு காலமும் அச்சமான ஒரு நிலையிலே அமைதியாக இருந்தவர்கள் அவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். தண்டனைகளை நோக்கி விசாரணைகள் நகர்ந்து கொண்டிருக்கிறது என்கின்ற போது நீங்கள் அதனை முன்வைக்கலாம் என்ற கருத்து இருந்து கொண்டிருக்கிறது. இந்த விவகாரத்தில் எப்படியாக நகரப்போகிறது என்று தெரியவில்லை. ஆனால் நேற்றைய நாளில் கைது செய்யப்பட்டவர் ஏன் பிள்ளையானுடைய சகா என்று அடையாளப்படுத்தப்பட்டார் என்பதுதான் இங்கு இருக்கக்கூடிய கேள்வி. ஆக ஒட்டுமொத்தமாக இடம்பெற்ற கொலைகள் அனைத்திற்கும் பிள்ளையான் தான் காரணம் என்ற ஒரு முடிவினூடாக பல பேருடைய முகங்கள் மறைக்கப்பட போகிறதா என்ற கேள்வியும் நியாயமாக எழுகிறது. ஆகவே சரியான முறையில் தன்னுடைய விசாரணைகளை அரசு மேற்கொள்ளுமாக இருந்தால் எதற்கும் சரியான பதில் வழங்கப்பட வேண்டும். நிச்சயமாக தொடர்ந்தும் கைதுகள் இடம்பெறப்போவதாக சொல்லப்படுகிறது. மீளவும் இப்போது இனிய வார்த்தை பிள்ளையானுடைய கருத்துக்கள் பேசுபொருளாகி கொண்டிருக்கிறது. ஆகவே பிள்ளையான என்கின்ற அந்த கொடூரமான ஆயுதம் ஒரு இனத்திற்காக போராடியதாக தங்களை அடையாளப்படுத்தியவர்கள் அந்த இனத்திற்கு எதிராகவே கத்தி தீட்டப்பட்டது போல கூறிய முனைகளால் கொன்று குவிக்கப்பட்ட அந்த அட்டூழியங்களுக்கான நீதி பெறப்பட வேண்டும். கொன்று குவிக்கப்பட்டவர்கள், கடத்தி காணாமலாக்கப்பட்டவர்கள், இவர்களுக்கான நீதிகள் பெறப்பட வேண்டும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களும் இல்லை. ஆகவே திரிபோலி குழுவினால் கொல்லப்பட்டவர்கள், பிள்ளையான் குழுவினால் கொல்லப்பட்டவர்கள், கருணா குழுவினால் கொல்லப்பட்டவர்கள், இனிய பாரதியினுடைய தரப்பால் கொல்லப்பட்டவர்கள், ஊர்காவற் படைகளால் கொல்லப்பட்டவர்கள், இவர்கள் எல்லோருமாக தண்டனைக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என்பதே எல்லோருடைய பொதுவான வேண்டுகோள்களாக இருக்கிறது என்பதனையும் இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ளலாம். ஆகவே நாளை மற்றொரு இன்றைய அதிர்வினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை வணக்கம்.